Hello viewers, Vijay டிவியில் ரெண்டு சீரியல்ஸோட ப்ரோமோ லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒன்று தான் சிந்து பைரவி சீரியல். அந்த சீரியலில் லீட் ரோலில் raveena நடிக்கிறாங்கன்னு ஒரு அப்டேட் கிடைச்சிருந்துச்சு. அவங்கள அந்த ப்ரோமோல கூட பார்த்துருப்போம். raveena இதுக்கு முன்னாடி விஜய் டிவிலேயே Mounaragam season 2ல நடிச்சிருந்தாங்க. அதுக்கு அப்புறமா விஜய் டிவிலேயே பிக் பாஸ் ஜோடி ரியாலிட்டி ஷோஸ்லையும் கண்டஸ்டண்டாக இருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த சீரியலில் நடிக்க போகிறாங்கன்னு raveena வோட ஃபேன்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க இந்த சீரியலில் இல்லைன்னு ஒரு ஒஃபீஷியல் அப்டேட்டும் கிடைச்சிருக்கு. இப்போ அவங்களுக்கு பதிலாக அந்த ரோலில் யார் நடிக்கிறாங்கன்னா, சன் டிவியில் ரொம்ப ஃபேமஸாக ஓடிட்டு இருந்த சீரியல் தான் பாண்டவர் இல்லம். இந்த சீரியலில் மல்லிகா கேரக்டரில் நடிச்சவங்க தான் நடிகை ஆர்த்தி சுபாசன்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போ அவங்க தான் இந்த சீரியல்ல raveena க்கு பதிலாக நடிக்க போறதா ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. இப்போ இவங்க விஜய் டிவில வீட்டுக்கு வீடு வாசற்படி சீரியல்ல நெகட்டிவ் ரோல்லையும் நடிச்சிட்டு வராங்க. பார்ப்போம் வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் ப்ரோமோல யாரு வராங்கன்னு. இதை பத்தி உங்க கமெண்ட்ஸை மறக்காம சொல்லிட்டு போங்க. நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.